NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு குரு பெயர்ச்சி பலன்கள். guru peyarchi palangal இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? குருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சுபகிரகம், முதன்மையான சுபகிரகம். நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆனால் குருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது கிரகங்கள்லேயே நம்பர் ஒன் சுபகிரகமே குரு தான். பூமியை விட பெரிய பிளானட், பெரிய கிரகமே குரு பகவான் தான். குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தில் வந்து குரு வந்து நல்ல அமைப்பில் இருந்துச்சுன்னா தான், நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக வலுவான ஒரு அமைப்பில் இருந்தால் தான் ஜாதகர் முழுமையான ஒரு நல்ல ஒரு லக்ஸூரியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க முடியும்னு சொல்லிடலாம். என்ன லக்ஸூரின்னு என்ன? பணம் தான், வேறு ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா பணத்தை கொடுக்குற கிரகமே குரு தான். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நகைகள், தங்க நகைகள் வந்து அதிபதியே குரு தான். குழந்தைக்கு அதிபதியே குரு தான். அதனால தான் புத்திரக்காரகன் குருன்னு சொல்கிறாங்க. குரு ஒரு ஜாதகத்தில் கெடவே கூடாதுங்க. ஒருத்தர் பணக்காரன் ஆகணும்னா, செல்வ செழிப்போட நல்ல ஆடம்பர வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை அனுபவிக்கணும்னா கண்டிப்பாக குருவோட தயவு கண்டிப்பாக தேவைப்படும். குருவோட அமைப்பு, நல்ல ஒரு அமைப்பில் குரு இருந்தால் மட்டுமே தான் அவங்க வந்து நல்ல ஒரு காசு பணத்தோட செல்வ செழிப்போட வாழ முடியும். ஏன்னா தனக்காரகன் குருன்னு சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? குருங்கிறது வந்து பணத்துக்கு அதிபதியே குரு தான். சரிங்களா? அப்போ குரு வந்து ஜாதகத்தில் ஆட்சியோ இல்லை உச்சபலம் பெற்றிருந்தோ இல்லை நல்ல ஒரு ஸ்தான பலம் பெற்றிருந்தால் அது வந்து ஒரு நல்ல ஒரு வலுவான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். குரு வந்து அஸ்தமனமாகக்கூடாது. குரு வந்து அஸ்தமனமாகக்கூடாது. ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சால் கூட சனியோடையோ ராகுவோடையோ பாவகிரகத்தோட சம்மந்தப்படக்கூடாது. குரு கெடவே கூடாதுங்க. இப்போ வந்து நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போகிறோம். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் வரக்கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? குரு வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்க போதா, குரு வந்து உங்களுக்கு நல்லது பண்ண போகிறாரா, கெட்டது பண்ண போகிறாரா, இல்லை பணக்காரனாக உங்களை மாற்ற போகிறாரா, இல்லை குருனால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போதா, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எல்லாமே இந்த நம்ம இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். கெட்டு போயிருக்காரா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து நல்ல ஒரு ஸ்தானத்தில் நல்ல ஒரு வலிமையான ஒரு அமைப்பில் இருக்காங்களா, உங்களுக்கு குரு தசை நடக்குதா அல்லது குரு புத்தி நடக்குதா, இது பாருங்கள், ரொம்ப முக்கியம். ஒருத்தர் குரு தசையோ அல்லது குரு புத்தியோ நடந்துச்சுன்னா அது லக்னத்துக்கு நல்ல ஒரு அமைப்பில் குரு இருந்துட்டாருன்னா அந்த பதினாறு வருஷம் குரு தசை வந்து பார்த்திங்கன்னா பதினாறு வருஷம் தசை நடத்தும். அந்த பதினாறு வருஷம் ஜாதகரை வந்து அடுத்த லெவலுக்கு வேறு லெவலுக்கு வாழ வச்சிரும் குரு. அதில் நம்ம சந்தேகமே கிடையாது. குரு ஸ்தான பலத்தோட நல்ல ஒரு ஸ்தான பலத்தோட நல்ல ஒரு அமைப்பில் இருந்துச்சுன்னா ஜாதகருக்கு வந்து காசு பணத்தை கொட்டி கொடுப்பார். ஒருத்தர் வந்து மிகப்பெரிய செல்வந்தராக இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் குரு வலுத்து இருக்கும். ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்காங்க, அவங்க ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கும். குரு கெட்டு போனவங்க, குரு அஸ்தமனமானவங்க, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கவங்களாம் பெரிய பணக்காரனாக வரக்கூடிய மா வாய்ப்புகளே கிடையாது. பணக்காரனாக இருக்கலாம், ஆனால் பெரிய செல்வந்தர், கோடிகளுக்கெல்லாம் அதிபதி, அந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா குரு தான் சொல்லப்படும். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பணத்தை கொடுக்குற கிரகம் தான். சுக்கிரன்கிறது ஒரு ஒரு லட்சத்துக்கு அதிபதினு சொல்லலாம். ஆனால் குரு வந்து கோடிக்கு அதிபதி. கோடி கோடி கணக்கில் பணம் சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்க ஜாதகத்தில் குரு நல்ல ஒரு ஸ்தான பலத்தோட கெடாமல் பக்காவாக இருக்கும். பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் குரு எந்த அமைப்பில் இருக்காங்கன்னு பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். சரிங்களா? பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் குரு வலுத்தவர் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக சிந்தனை கொண்டவங்களாக இருப்பாங்க. இப்போ குரு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அமைப்பில் இருந்துச்சுன்னா, குரு பலமோடு இருக்கிறாருன்னா, லக்னத்துலேயோ இல்லை ராசியிலையோ சம்மந்தப்பட்டார்னா ஜாதகர் வந்து ஆன்மீக சிந்தனையில் இருப்பாங்க. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா தான தர்மத்தில் ஈடுபடுறவங்களாக இருப்பாங்க. நல்ல குணம், நல்ல மனம் படைச்சவங்களாக இருப்பாங்க. ஏன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கிரகம், சுப கிரகம், நல்ல குணம் இவங்ககிட்ட இருக்கும். குரு வந்து பாருங்கள், லக்னத்துலேயோ இல்லை ராசியிலையோ சம்மந்தப்பட்டவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல மனசு இருக்கும். கொடுக்குற மனசு இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி குரு ஒரு இடத்த பார்த்துட்டாருன்னா, ஒரு இடத்த ஒரு சனியோ ராகுவோ இல்லை செவ்வாயோ இதை பார்த்துட்டாருன்னா அந்த கெடுபலன்கள் அப்படியே குறைச்சிருவார். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? குரு ஒரு இடத்த பார்த்துட்டாருன்னா கோடி குற்றங்கள், கோடி தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். ஏன்னா ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பாவகிரக சம்மந்தப்பட்டு ஜாதகர் படாத பாடு படுவாங்க. ஆனால் குரு அது மேலே பார்த்துட்டாருன்னா அந்த கடுமைகள், அந்த கொடுமைகள் அந்த குரு வந்து குறைச்சி பண்ணுவார். குருவோட கண்ட்ரோலில் இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன் நான் உங்களுக்கு, குரு ஜாதகத்தில் கிடக்கூடாது, வலிமையான அமைப்பில் இருக்கணும். குரு வந்து பணத்தை கொடுக்குற கிரகம் குரு தான். அதே மாதிரி பொருளாதாரத்துக்கு உண்டான கிரகம் குரு தான். தங்கத்துக்கு அதிபதியே குரு தான். ஒரு தங்க நகைகள் ஒருத்தர் சேர்த்து வச்சுட்டே இருக்காங்கன்னா ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கணும். குரு கெட்டு போனவங்களுக்கு பாருங்கள், தங்க நகைகளே செட் ஆகாது. அப்படி வாங்கி வச்சுருந்தா கூட அவங்க உடம்புல அணிய முடியாமல் போயிடும். பேங்க்கில் பேங்க்லேயோ இல்லை லாக்கர்லேயோ வச்சுருப்பாங்க வச்சுருப்பாங்க ஆனால் இவங்க வந்து உடம்புல தங்கத்தை போட முடியாது. ஏன்னா குரு வலுத்தவங்க மட்டுமே தான் தங்க நகைகளை கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் குரு நல்லா இருக்காரா, கெட்டு போயிட்டாரா, நல்ல அமைப்பில் இருக்காங்களா, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. நம்ம இப்போ பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு வர இருக்கின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி கும்பம். கும்பராசி நேயர்களுக்கு வர இருக்கின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு ரெண்டாம் அதிபதி மற்றும் பதினொன்றாம் அதிபதியாக வருவார். இப்போ நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் இருக்கார். இப்போ அஞ்சாம் இடத்துக்கு பயிற்சியாக போகிறார். மே மாதம் வர்ற மே மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தாறுக்கு குரு பெயர்ச்சி நடக்கும். அதாவது ரிஷபத்தில் இருக்க குரு மிதுன ராசிக்கு போயிடுவார். உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடமாக வந்துடும். இப்போ ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துக்கு போகிறாரு, பதினொன்னா பதினொன்றாம் அதிபதி அஞ்சாம் இடத்துக்கு போகிறாரு. இப்போ உங்களுக்கு ஜென்மசனியும் விலகிருச்சு. கும்பராசி நேயர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு நேரம். உங்களுக்கு இதை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சரியில்லை, இருபத்தி நாலு சரியில்லை, மன உளைச்சல், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது உங்களுக்கே தெரியல, ஒரு குழப்பத்தில் இருந்தீங்க, நல்ல வேலை இல்லை, வேலையிலிருந்தும் வந்து பார்த்திங்கன்னா கெட்ட பேர் வாங்கிட்டு இருந்தீங்க, நல்ல ஒரு தூக்கம் கிடையாது, உடம்புல சோம்பேறித்தனம், இதெல்லாமே வந்திருந்தது உங்களுக்கு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு வந்து உங்கள் ராசியை பார்க்க போகிறார், சனி ரெண்டாம் இடத்துல இருக்கார். இதெல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு தான். இப்போ அஞ்சாம் இடத்துக்கு போகிற குரு என்ன பண்ணுவாருன்னா அதிர்ஷ்டத்தை வாரி வழங்க போகிறாருன்னு அர்த்தம். அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது உங்களுக்கு. புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைச்சிருங்க அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே. கும்பராசி நேயர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும்.
திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு திருமணம் நடக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ அனுகிரகம், தெய்வ அனுகிரகம் இப்போ தான் கிடைக்கும். இப்போ வந்து கடவுளை நீ காப்பாற்ற மாட்டாரா, நானும் எவ்வளோ சாமி கும்பிட்றேன், ரெண்டு ரெண்டரை வருஷமாக நான் போராடிட்டு இருக்கேன், எனக்கு எப்போ தான் வாழ்க்கை மாறும்னு கேட்டுட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? இது ஒரு நல்ல ஒரு நேரம். தெய்வ தெய்வத்தினுடைய பார்வை, கடவுளுடைய பார்வை, கடவுள் கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நான் அஞ்சாம் இடத்துல இருக்க குரு உங்கள் ராசி பார்க்க போகிறார். குரு வந்து பாருங்கள், உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்தை பார்க்குறாரு. அதான் அஞ்சாம் பா அஞ்சாம் பார்வையாக. அப்போ இஷ்ட தெய்வத்தோட அனுகிரகமும் குலதெய்வத்தோட அனுகிரகமும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும். உங்களுக்கு கோயிலுக்கு போக முடியாமல் இருக்கவங்கள கோயிலுக்கு போக முடியும். உங்கள் மனசுக்கு பிடிச்ச தெய்வத்தை உங்களால் போய் வழிபட முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் தடங்கள் தான், தடங்கள், தாமதம், அதேமாதிரி நல்ல வேலை கிடைக்கல, மனசில் நிம்மதி கிடையாது, டிப்ரெஷனான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தீங்க, ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கை, ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தீங்க. இது எல்லாமே மாறப்போகுது உங்களுக்கு. அஞ்சில் இருக்க குரு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுப்பார் கண்டிப்பாக. சரிங்களா? பயப்பட வேண்டாம், கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக ஒரு உங்கள் வாழ்க்கை மாறுறதை உங்களால் கண் கூட பா பார்க்க முடியும். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறதுனால தந்தையோட ஆதரவு கிடைக்கும், தந்தையோட பூர்வீக சொத்து கைக்கு வருது. அதேமாதிரி படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கிறது, இல்லை படிக்கிறதுக்காக மாணவர்கள் வந்து வெளியூர் வெளிநாடு போகிறது, இதெல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பாக உங்களுக்கு இருக்கும். அதிர்ஷ்டமே கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது உங்களுக்கு. திருமணம் ஆகலைன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்க போகுது. புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல காரியம் நடக்கும். உங்கள் வாழ்க்கையிலும் நல்ல காரியம் நடக்கும், நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரிங்களா? ஏன்னா குரு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்க்குறனால நிறைய கும்பராசி நேயர்கள் டிவ டைவர்ஸ் வாங்கினவங்க, பிரிஞ்சு போனவங்களாம் இருக்கீங்க. இப்போ மறுமணத்துக்கு உண்டான அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாக போகுது. முதல் திருமணமும் உங்களுக்கு நடக்கும். செகண்ட் மேரேஜ் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான அந்த முயற்சியும் உங்களுக்கு வெற்றி தான். சரிங்களா? ஏன்னா குரு பதினொன்றாம் இடத்தையே பார்க்குறார். லாபம் கிடைக்குங்க, பணம் வரப்போகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் கடன் கடன் தொல்லை தான் ஜாஸ்தி உங்களுக்கு. அடுத்தவங்களுக்காக கடன் வாங்கி கொடுத்து நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க, அடுத்தவங்களுக்கு கிரெடிட் கார்டு கொடுத்து இஎம்ஐ பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, மாதம் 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 பிரச்சனை, கடன்காரன் முன்னாடி அசிங்கமானப்பட்டது. அதே மாதிரி மாதம் மாதம் கடை வாடகை கொடுக்கணும், வீட்டு வாடகை கொடுக்கணும், நிறைய லோன் இருக்குங்க சார். இந்த மாதிரி நிறைய நிறைய கும்பராசிக்காரங்க புலம்பிகிட்டு இருக்கீங்க. இது எல்லாமே மாறும் உங்கள் வாழ்க்கையில். சரிங்களா? பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கறனால, லாபஸ்தானத்தை குரு பார்க்கறனால வருமானம் வரும், பணம் அதிகரிக்கும், ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழ முடியும். ஏன்னா பதினொன்றுங்கிறத திருப்தி குறிக்கிறணும். திருப்தியான ஒரு வாழ்க்கை இனிமேல் தாங்க வாழ போகிறீங்க. பாதசனியில் இருக்கீங்க, பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது, பயப்பட வேண்டாம். வார்த்தைகளில் மட்டும் கொஞ்சம் கவனம், பேச்சில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக இருக்கணும். சரிங்களா? உங்கள் ராசியே குரு பார்க்குறாரு. உங்கள் உடம்பு மேலேயே ஒரு ஒளி கிரகம் படுது. இருட்டுக்குள்ளே இருந்தீங்க நீங்கள், நரக வேதனை அனுபவிச்சு நீங்கள், சித்திரவதை அனுபவிச்சு நீங்கள், கொடுமை அனுபவிச்சு நீங்கள், அதுலேருந்து வெளியே வர போகிறீங்க. சரிங்களா? உங்கள் மேலே ஒரு வெளிச்சம். குருங்கிறது ஒரு ஒளி கிரகம், ஒரு வெளிச்சத்துக்கு உண்டான கிரகமே குரு தான். ஒரு வெளிச்சமான கிரகம், பிரகாசமாக இருக்கக்கூடிய அத்தனை அமைப்பு உங்களுக்கு இருக்குங்க. நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு உங்களுக்கு. இருட்டுக்குள்ளே இருந்த நீங்கள் வெளிச்சத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை பார்க்க போகிற காலம் நெருங்கிருச்சு. ஒரு அருமையான காலமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்கும். உங்கள் மேலே ஒரு ஒளி படுறனால, உங்கள் உடம்பு மேலே ஒரு ஒளி படுறனால இனி யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு உங்களுக்கு தெரிய வந்துடும். யார் கூட பழகலாம் பழகக்கூடாதுன்னு ஒரு ஐடியா கிடச்சிரும் உங்களுக்கு. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? இனி பெரிய தடங்களோ தாமதமோ உங்களுக்கு வரவே வராது. வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், பேச வேண்டிய பேச்சில் கவனமாக இருக்கணும், பண கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஆனால் வர வேண்டிய பணம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். பணப்பிரச்சனையிலேருந்து வெளியே வரப்போகிறது அது கண்டிப்பாக அது உங்களுக்கு நடக்கும், பயப்பட வேண்டாம். சரிங்களா? உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், அந்த மனக்குழப்பம், யாரோ போட்டு அழுத்துற மாதிரியே இருந்திருக்கும் உங்களுக்கு. யாரோ போட்டு எப்படி இழு அழுத்துற மாதிரியே இருக்கும். உங்கள் மேலே யாரோ ஒரு நெக நெகட்டிவ் வைப்ரேஷன் உள்ள உடம்புக்குள்ளே இறங்குன மாதிரியே இருந்திருக்கும். அது எல்லாமே உங்களை விட்டு விலகும். சரிங்களா? இருள் தன்மை உங்களை விட்டு விலகிருச்சு. ஒரு ஒளி கிரகம் படுறதுனால நல்ல ஒரு வாழ்க்கை, ஒரு பிரைட்ஃபுல்லான ஒரு வாழ்க்கை, ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கை கும்பராசிக்காரங்க வாழ போகிறீங்க. இனிமேல் தான் யார் நல்லவங்கன்னு உங்களுக்கு கெட்டவங்கன்னு உங்களுக்கு தெ தெரிய வரும். என்ன வாழ்க்கைன்னா என்னென்னு உங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா இது இதுக்கு முன்னாடி நிறைய அனுபவங்கள் கிடச்சிருக்கும். நீ யார் கூட பழகலாம், யார் கூட பழகக்கூடாது, நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கே ஒரு ஐடியா கிடச்சிரும். ஒரு மனசில் ஒரு தைரியம் கிடைக்க போகுது. சரிங்களா? புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய, ஒரு மனசில் ஒரு தைரியம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு அமையும். மனசில் ஒரு தைரியம் கிடச்சிரும். உடம்பு ஆரோக்கியம் பிரச்சனை விலக போகுது. அந்த ஆப்ரேஷன், அந்த சர்ஜரி இதெல்லாம் இருந்தது பார்த்தீங்களா, அந்த உடலில் பிரச்சனை, உடலில் போட்டு வருத்தி எடுத்திருக்கும், அதெல்லாமே உங்களை விட்டு விலகும். நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் டிப்ரெஷன் இருக்காது இனிமேல். மன நிம்மதி கிடைக்கும் உங்களுக்கு. சொந்த தொழில் நல்லா ஸ்மூத்தாக போக ஆரம்பிக்கும். விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். இல்லத்தரசிகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனையிலேருந்து வெளியே வர போகிறீங்க. மெயினாக உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வெளியே வர போகிறீங்க. குழப்பத்திலிருந்து வெளியே வர போகிறாங்க கும்பராசிக்காரங்க. ஏன்னா கும்பராசிக்காரங்களும் குழப்பத்தில் தான் இருந்தீங்க. ஏன்னா ராசியில் வந்து சனி இருந்து உங்கள் தலை மேலே, ராசிங்கிறது உடல், உங்கள் தலை மேலே சனி உட்காந்து உங்களை இயங்க இயங்க முடியாமல் பண்ணிகிட்டு இருந்தார். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தால் அத்தனை கும்பராசிக்கு நேயர்களுக்கும் உங்கள் வாழ்க்கை தலைகீழ மாறும். சரிங்களா? பயன்படுத்திக்கிங்க. நீங்கள் என்ன நட்சத்திரம்னு பாருங்கள், என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கீங்க, வரக்கூடிய தசாபுத்தி என்ன, என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, ஏதாவது தசாபுத்தி ஏதாவது மாற்றம் உங்களுக்கு நடக்க போதா, எந்த நேரம் உங்களுக்கு நல்ல நேரமாக இருக்கும், எந்த நேரம் கெட்ட நேரமாக இருக்கும், கெட்ட நேரத்தில் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், இதெல்லாமே உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். ஏன்னா நவகிரகங்கள் தான் மனுஷன் ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. அந்த நவகிரகங்களோட தாக்கம் இப்போ எப்படி போயிட்டுருக்கு, என்ன இம்பேக்ட், என்ன பிளானட்டோட இம்பேக்ட், என்ன பிளானட்டோட இம்பேக்டில் இருக்கீங்க, உங்கள் ஏஜ் என்ன, அதை பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட தலையெழுத்து போயிட்டுருக்கும். ஜாதகங்கிறது விதி, கொடுப்பினை, தலையெழுத்து. ராசி பலன்கிறது நம்ம பொதுவாக பார்க்குறது. சரிங்களா? ஜாதகத்தை மீறி, தலையெழுத்து மீறி இந்த கோச்சார பலன் ஒன்றுமே வேலை செய்யாது. புரிஞ்சுக்குங்க. அதில் தான் விஷயமே இருக்குது. ஜாதகத்தில் சில ரகசியங்கள்லாம் இருக்கும். அதை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும். என்ன தொழில், என்ன வேலை, என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், எப்போ திருமணம் நடக்கும், எப்போ புத்திரபாக்கியம் கிடைக்கும், உங்கள் வாழ்க்கை எப்போ மாறும், எப்போ நல்ல நேரம் ஆரம்பிக்கும், நீங்கள் எப்போ செட்டில் ஆவீங்க, உங்கள் லைஃப் எப்போ மாறும், இது ஜாதகத்தை பார்த்தா தான் அங்கே துல்லியமாக சொல்ல முடியும். ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிள கிடச்சிரும், ஒரு கிளாரிட்டி கிடச்சிரும். இது பண்ணலாம், இது பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கே ஒரு தெளிவான ஒரு மனநிலை உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், அதுதான் ரொம்ப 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 முக்கியம். சரிங்களா?
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.